எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள சில அற்புதமான ரகசியங்கள், பலரும் அறியாத தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்ட தலமாகவும் சொல்லப்படுதுங்க. அண்ணாமலையார் ஆலயம் இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ளதாகவும் சொல்லப்படுது. இந்த வீடியோவில் பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களில் முதன்மையானதாகவும் சொல்லப்படுதுங்க. பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலம், நால்வராலும் பாடப்பட்ட தலம். எங்கிருந்து நினைத்தாலுமே முக்தி கொடுக்குங்க தலம் இதுதான். இந்த தலத்தில் தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவெம்பானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்ததாகவும் சொல்லப்படுது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்ட தலமாகவும் சொல்லப்படுதுங்க. பிரம்மன் திருமாலின் ஆணவம் அளித்த தலமாகவும், அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலமாகவும், கார்த்திகை தீபத்தின் மூலத்தலமாகவும் ஆதார தலங்களுள் இதுன்னு சொல்லப்படுதுங்க. மணிப்பூரக தலம். இந்த தலத்தில் மலையுச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தால் இது உலக புகழ் பெற்ற ஒரு தலமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலானது நகரின் மையத்தில் மலையடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ளதாகவும் சொல்லப்படுது. ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் இருக்குன்னு சொல்லலாங்க. கோபுரங்கள் மலிந்த ஆலயம் இதுன்னு சொல்லலாம். இந்த ஆலயத்தில் உள்ள ஆறு பிரகாரங்கள் இருக்குன்னு சொல்லலாங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு சந்நிதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முன்னூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாள லிங்கம். அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஒரு ஆலயமாகவும் இந்த ஆலயம் சிறப்பு வாய்ந்து விளங்கப்படுகிறது. ஆலயத்தின் உள்ளேயே சிவலிங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருவாருங்க. பஞ்சலிங்கங்களும் நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் அமைக்கப்பட்டிருக்காங்க. காலபைரவர் சன்னதியும் இங்கே அமைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. இங்கே முருகப்பெருமான் இளையானார் என்னும் பெயரில் மூன்று இடங்களில் வணங்க பெறுகிறாரு. அருணகிரியுடன் சவால் விட்டன சம்பந்த தாண்டான். அதற்கு முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தந்தாரு. இவர்தான் கம்பத்திளையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டபத்தூணில் காட்சி தருகிறார்னு சொல்லப்படுதுங்க. அருணகிரி வல்லாள கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்ற போது தடுக்கப்பட்ட கொண்ட அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தவர் கோபுரத்திளையனார். கோபுரம் அருகிலேயே பிச்சை இளையனார் சந்நிதி கிளி கோபுரம் அருகே உள்ளதுன்னு சொல்லப்படுதுங்க.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலானது மிகவும் பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலங்களாகவும் சொல்லப்படுதுங்க. இங்கு உள்ள கோயிலில் அருணாச்சலேஸ்வரர் அக்னி வடிவத்தில் காட்சி அளிக்கிறாரு. மேலும் இந்த கோவிலில் சிவன் பார்வதிக்காக இந்தியாவில் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய கோவில் என்று வரலாறு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிவன் பக்தரான பல்லாலா இந்த கோயிலுக்காக பல கட்டிடங்கள் கட்டி கொடுத்துருக்காருன்னு சொல்லப்படுதுங்க. இவர் செய்த உதவியை சிவனடியார் பாராட்டும் விதத்தில் பல்லாலா இறைவனடி சேர்ந்ததுக்கப்புறம் சிவபெருமானே வந்து இம்மன்னருக்கு வாரிசு இல்லை அப்படிங்கிறதுனால அவரே இறுதி சடங்குகள் செய்தார் எனவும் வரலாறு சொல்லப்படுகிறது. சிவனடியார் இங்கு அக்னி வடிவத்தில் உருவான மற்றொரு வரலாறு ஒரு சுவாரஸ்யமான புராணமாகவும் சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. ஒரு தருணத்தில் பிரம்மா மற்றும் விஷ்ணுவிற்கு வாக்குவாதம் ஏற்பட்டு உச்சத்தை எட்டிய நிலையில சிவன் இதற்கு ஒரு முடியை எடுத்துரைக்க அக்னி வடிவத்தில் தோற்றமளித்து விஷ்ணுவையும் பிரம்மாவையும் சிவனுடைய கால்கள் மற்றும் சிரசத்தை கண்டுபிடிக்க சவால் விடுத்தாரு. இந்த சவாலை ஏற்ற பிரம்மா மற்றும் விஷ்ணு தோல்வியடைந்தாங்க. இந்த போட்டியில பிரம்மா ஜெயிக்க சிவனிடம் பொய் சொல்லிட்டாரு. இதனால கோபமடைந்த சிவன் பிரம்மாவிற்கு சாபம் கொடுத்தாரு. இந்த சாபனத்துல பிரம்மாவிற்கு இந்தியாவில் எந்த இடத்திலுமே கோவில் இல்லை. இதனால பிரம்மாவை யாருமே எந்த கோயிலும் சென்று வணங்க முடியாத ஒரு நிலையும் இருக்குன்னு சொல்லலாங்க. இன்று திருவண்ணாமலையில சிவனடியார் அக்னியாக வழிபடுவதற்கு மிகவும் இது ஒரு முக்கிய காரணமாகவும் இருக்கு. இதனால இது ஒரு பஞ்சபூத தலங்களாக தமிழ்நாட்டில் திகழுதுன்னே சொல்லப்படுது. ஒன்பது கோபுரங்கள். கிழக்கு ராஜகோபுரம் இருநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. வீரவள்ளலால கோபுரம், கிளி கோபுரம் எட் எண்பத்தி ஒன்று அடி உயரம் கொண்டதாக சொல்லப்படுகிறது. தெற்கே திருமஞ்சன கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்டது. தெற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம் கொண்டதுங்க. மேற்கே பேய் கோபுரம் நூற்றி அறுபது அடி கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மேற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரம் கொண்டதாகவும், வடக்கே அம்மணி அம்மன் கோபுரம் நூற்றி எழுபத்தி ஒரு அடி உயரம் கொண்டதாகவும், வடக்கு கட்டை கோபுரம் நாற்பத்தி அஞ்சு அடி உயரம் கொண்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தருகிறாரு. இதை காந்தமலை அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கு வரவழைக்கும்னு சொல்லப்படுதுங்க. கிருத யுகத்தில் இது அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துபார யுகத்தில் தாமிர மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்படுது. மலையின் உயரம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு அடி எட்நூறு மீட்டர். கிரிவல பாதையின் தூரமானது சுமார் பதினாலு கிலோமீட்டர். இந்த பாதையில் இருபது ஆசிரமங்களும் முந்நூற்றி அறுபது தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களும் இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுது.
அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைக்கப்பட்டிருக்காங்க. மலையை ஒவ்வொரு இடத்துல நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனமும் நம்மளால் காண முடியும். திருவண்ணாமலை கோவில் கட்டமைப்பு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் பல மன்னர்களால் சிறந்த முறையில் பல்வேறு காலகட்டங்களில் உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கட்டமைப்பானது உலகளவில் போற்றும்படியும் அமைக்கப்பட்டிருக்காங்க. கடந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு காலமாக நடைபெற்ற வளர்ச்சி பணிகள் இந்த கோவிலை மிக சிறந்த ஸ்தானத்திற்கு உயர்த்திருக்குன்னே சொல்லலாங்க. இந்த கோவிலை பற்றி தமிழ் இலக்கணத்தில் முன்னணி கவிகாலன் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் மற்றும் சம்பந்தர் ஏழாம் நூற்றாண்டில் எழுதியுள்ள காவியங்கள் இன்றுமே உலகளவில் புகழ் பெற்று விளங்குதுன்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை பற்றி ஒரு தமிழ் மகாகவியான அருணகிரிநாதர் அவருடைய படைப்பில் சிறப்பாக எழுதியிருக்காரு. திருப்புகழ் என்ற மகா கவிதை இங்குதான் எழுதி அர்ப்பணிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் இன்றைய காலகட்டத்தில் மொத்தமாக ஐந்து பிரகாரங்கள் இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஐந்து பிரகாரங்களிலுமே நந்திகள் அருணாச்சலேஸ்வரரை நோக்கியபடி அமைக்கப்பட்டிருக்காங்க. ஐந்தாவது பிரகாரத்தில் நான்கு திசைகளில் நான்கு கோபுரங்களும் அமைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குடத்தின ஐந்தாவது பிரகாரத்தில் உள்ள ஆயிரங்கால்கள் உள்ள மண்டபம், அதோட சேர்ந்த சிவகங்கா தெப்பக்குளம் இவை யாவுமே மன்னர் கிருஷ்ணதேவராயர் புகழ் பாடும். குறிப்பாக இங்கு இருக்கும் ஆயிரம் கால்கள் உள்ள மண்டபம் சிறந்த கைவினை கலர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மண்டபமானது திருவாதிரை நட்சத்திரம் தோன்றும் நாள் அன்று திருமஞ்சனம் நடைபெறுவதற்காக உபயோகப்படுத்தப்படுறாங்க. ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரரை சேவிக்க இந்த மண்டபத்தில் கூடுவாங்கன்னே சொல்லப்படுதுங்க. இந்த மண்டபத்தின் கீழே பாதாள லிங்கம் என அழைக்கப்படும் அறை இருக்கு. இங்கு சிவாலிங்கம் உள்ளதுங்க. பாதாள லிங்கம் என அழைக்கப்படும் இந்த இடத்துல தான் ஸ்ரீ ரமணா மகரிஷி தியானத்தில் அமர்ந்திருந்தாருன்னு சொல்லப்படுதுங்க. இந்த பிரகாரத்தின் மற்றொரு சிறப்பம்சம் இங்கிருக்கும் கம்பாட்டு இளையனார் சன்னதிங்க. இந்த சிறப்பான சன்னதியை மன்னர் கிருஷ்ணதேவராயர் கட்டினாகவும் சொல்லப்படுது. இங்கே நான்கு அறைகள் இருக்குங்க. பிரார்த்தனை செய்வதற்காக மூன்றாவது அறை பக்தர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்காங்க. நான்காவது அறையில் முருகக்கடவுளோட மூலஸ்தானம் அமைக்கப்பட்டிருக்காங்க. முதலாவது அறையில் பல அரிய வேலைப்பாடுகள் நிறைந்த சிறப்பம்சங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. இந்த வழி வழியாகத்தான் இரண்டாவது அறைக்கு செல்ல முடியும். மேலும் சிவகங்கா விநாயகர் சன்னதி, கம்பாட்டு இளைஞர் சன்னதிக்கு பின்புறம் ஆயிரங்கால் மண்டபம் முன்புறமும் நடுவில் அமைக்கப்பட்டிருக்காங்க. இங்குள்ள விமானம் மிகவும் சிறப்பாக பல வண்ணங்களில் உருவாக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. இங்குள்ள அருணகிரிநாதர் மண்டபத்தில் ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, அருணகிரிநாதர் நின்றபடி முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்கிறாரு. இந்த சன்னதி கோபுரத்தில்லையானார் சன்னதி என்று அழைக்கப்படுகிறது.
இந்த சன்னதிக்கு அடுத்தது வருவது கல்யாண சுதர்சன சன்னதியாகும். இந்த சன்னதி தெற்கு புறத்திலிருந்து பல்லாள மகாராஜா கோபுரத்தை நோக்கி அமைக்கப்பட்டிருக்காங்க. இங்குள்ள ஒரு கல்யாண மண்டபம் கல்யாணம் நடந்த வசதியாக அமைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த சன்னதியில லிங்கம், நந்தி மற்றும் தேவியின் சிலைகள் வைக்கப்பட்டிருக்காங்க. அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோவில் திருவண்ணாமலை ஆன்மீகத்திலையும் சரிங்க, வரலாற்றையும் சரிங்க, புகழ்பெற்ற இடமாக திகழ்படுவது தான் திருவண்ணாமலைன்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உள்ள சிறப்புகளை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுங்க. கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவாருங்க. All views, thank you.